வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் பாக்கியலட்சுமி. இந்த சீரியலின் இன்றைய எபிசோடில் இனியா மற்றும் அவரது நண்பர்கள் எல்லோரும் எங்களை விட்டுடுங்க என்று பப்பு ஓனரிடம் கெஞ்ச அவர் போலீஸ் வந்து பேசிக்கட்டும் என்று சொல்கிறார். நாங்க தான் குடிச்சிருக்கோம், அவங்க யாரும் குடிக்கல, அவங்களையாவது விட்டுடுங்க என்று போய் சொல்ல ஓனர் மனசு மாறி பெண்களை மட்டும் போக சொல்ல அவர்களும் கிளம்பி வெளியே வரும்போது போலீஸ் உள்ளே வந்து விடுகின்றனர். உள்ளே நுழைந்த போலீஸ் எல்லோரிடமும் ஐடி கார்டு வாங்கி வயசை பார்த்து இருபத்தி ஒரு வயசு கூட ஆகல, அப்படி இருக்கும்போது நீங்கள் எல்லாம் இப்படி கிளப்புக்கு வந்தீங்க, நீங்க எப்படி உள்ள விட்டீங்க என்று கேள்வி எழுப்புகின்றனர். நீங்க இங்க வந்தது உங்க வீட்டுக்கு தெரியுமா என்று கேட்க எல்லாரும் தெரியாது என்று சொல்ல, படிச்சு பெரிய ஆளா வாரதை விட்டுட்டு கிளப்பு பார்க்குன்னு சுத்திக்கிட்டு இருக்கீங்க, உங்களை எல்லாம் ஜெயில போட்டா தான் புத்தி வரும் என்று அதிர்ச்சி கொடுக்க தெரியாம பண்ணிட்டோம் விட்டுடுங்க என்று மன்னிப்பு கேட்கின்றனர். செழியன் இனியாவுக்கு போன் செய்ய இனியா என் அண்ணன் கிட்ட பேசிக்கட்டுமா என்று கேட்க லேடி போலீஸ் அதெல்லாம் ஸ்டேஷனுக்கு வந்து பேசிக்க என்று அதிர்ச்சி கொடுக்கிறார். இன்ஸ்பெக்டர் எல்லோரையும் ஜீப்பில் ஏற சொல்ல லேடி போலீஸ் இனியாவையும் அவளது தோழியையும் வெளியே அழைத்து வர ஃப்ரெண்டுடன் ரெஸ்டாரண்ட் வந்திருந்த ராதிகா இதை பார்த்து அதிர்ச்சி அடைகின்றார். பிறகு போலீசிடம் என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை என்று கேட்க இனியா நடந்த விஷயத்தை சொல்லி எங்களை காப்பாத்துங்க என்று கெஞ்சுகிறார். ராதிகா இனியா தெரியாம இங்க வந்துட்டா, அவளை விட்டுடுங்க என்று சொல்ல அவளது தோழிகளும் எங்களை காப்பாத்துங்க என்று கெஞ்சுகின்றனர். எதுவாக இருந்தாலும் இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசுங்க என்று லேடி போலீஸ் சொல்ல ராதிகா இன்ஸ்பெக்டரிடம் அவங்கள ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனா வாழ்க்கையை போயிடும் விட்டுடு என்று கேட்க அவர் இதெல்லாம் அவங்க யோசிச்சிருக்கணும், எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வந்து பேசிக்கோங்க என்று சொல்லிவிடுகிறார். பிறகு ராதிகா தன் அண்ணன் மூலமாக டிஎஸ்பியிடம் பேசி இனியாவை வெளியே அழைத்து வருகிறார். பிறகு இனியாவை கூட்டிச் சென்று அறிவில்லையா என்று திட்ட செழியன் போன் செய்ய போனை வாங்கிய ராதிகா, நான் ராதிகா பேசுகிறேன், இனியா இங்கதான் இருக்கா, அவ இப்ப உனக்கு ஒரு லொகேஷன் அனுப்புவா, அங்க வந்து சேரு, மத்ததை நேர்ல பேசிக்கலாம் என்று சொல்லி போனை வைக்கிறார். பிறகு இனியா லொகேஷன் அனுப்ப கிளப்பு முகவரியாக இருப்பதை பார்த்து செழியன் அதிர்ச்சியாகி அங்கு வந்து இனியாவை என்ன பண்ணீங்க என்று ராதிகாவிடம் சத்தம் போட அவளை காப்பாற்றினேன் என்று ராதிகா பதிலடி கொடுக்கிறார். நான் மட்டும் இப்போ இனியாவை காப்பாற்றலைன்னா அவ ஸ்டேஷன்ல தான் இருந்திருப்பா, குடும்பத்தோட ஸ்டேஷனுக்கு போய் அவமானப்பட்டிருப்பீங்க, கிளப்புக்கு வந்துட்டு குடிச்சிட்டு கும்மாளம் போட்டா போலீஸ் பிடிச்சுக்கிட்டு தானே போவாங்க என்று சொல்ல இனியா கிளப்புக்கு வந்தது உண்மைதான், ஆனால் குடிக்கல என்று சொல்ல செழியன் இனியாவை பிடித்து திட்டி வீட்டுக்கு அழைத்து செல்ல முயற்சிக்க ராதிகா இனியாவின் கையை பிடித்து அப்படியெல்லாம் விட முடியாது, உங்க அம்மாவுக்கு போன் போட்டு இங்க வர சொல்லு என்று